கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பன்றிகளுக்கு முன்பதாக முத்தை விதைக்காதே என்று சொன்னவர் நம்முடைய தேவன். அதே வேளையில் ரகசியங்களை காத்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவரும் நம்முடைய தேவன்தான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ரகசியங்களை காத்து கொள்கிறோமா? இல்லையே என்னுடைய உயிர் நண்பர்கள் தானே, எனக்கு இவங்க ரொம்ப முக்கியமானவங்க தானே, இவங்க எல்லாம் என்னை ஏமாற்ற மாட்டாங்க, இவங்க எல்லாம் எனக்கு எந்த ஒரு தவறுகளையும் நினைக்க மாட்டாங்க, நான் மேல வரணும்னு தான் இவங்க மனதுல ஒவ்வொரு நாளும் நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெளியில அவங்க பேசுகிற வார்த்தைகளையும் அவங்க காண்பிக்கின்ற பாசத்தையும் பார்த்து இன்றைக்கு எல்லாவற்றையும் ரகசியத்தையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்களா என்ன? உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. வேதத்துல ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் நீங்க வாசித்தீங்கன்னா, எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவான நிலையில் இருக்கிற பொழுது தேவனுடைய வார்த்தை அவருக்கு எதிரிட்டு வந்தது. அப்பொழுது அவர் கண்ணீருக்கும் அவருடைய உண்மைத்துவமான வாழ்க்கைக்கும் தேவன் மறுபடியும் பதினைந்து வருடங்கள் நீட்டி கொடுத்தார் இல்லையா? அந்த வேளையிலே பாபிலோனிலே ராஜாவா இருக்கின்ற பலாதானின் குமாரனாகிய பெரோதாக் பலாதான் என்ன பண்ணுகிறார் என்றால், எசேக்கியா ராஜா எப்படி வியாதியா இருக்கிறார், அவரை பார்த்துட்டு வாங்கன்னு சில மனிதர்களை அனுப்பி வைக்கின்றார். அவங்களிடம் கொஞ்சம் வெகுமானங்களையும் நிரூபங்களையுமே கொடுத்து அனுப்புகின்றார். எசேக்கியா ராஜா வந்தவர்களை ஏற்றுக்கொண்டது சரி, கொடுத்தவைகளை அங்கீகரித்ததும் சரி, அத்தோடு கூட நிறுத்தி வைத்து அவர்களை ஏதாகிலும் உபசரித்து அனுப்பி வைத்திருக்க வேண்டும் இல்லையா? ஆனா அந்த ராஜா என்ன தெரியுமா பண்ணுகின்றார்? அவங்களை அழைத்து கொண்டு வந்து அவருடைய அரண்மனையிலும் சரி, அவங்களுக்கு இருக்கின்ற அந்த எல்லா காரியங்களையும் வைக்கின்ற அந்த பொன் இருக்கிறது, வெள்ளி இருக்கிறது, அங்க இருக்கின்ற விலை உயர்ந்த வர்த்தமானங்கள் என்னெல்லாம் இருக்கிறதோ ஒன்றை கூட மறைக்காம அவரிடம் இருந்த சகல பொருட்களையுமே அவங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறார் இந்த ராஜா, எசேக்கியா ராஜா. இப்பதான் யாரு வரா? ஏசாயா தீர்க்கதரிசி கடந்து வராங்க. கேக்குறாங்க எசேக்கியா ராஜா கிட்ட, இப்போ உங்ககிட்ட வந்துட்டு போனது யாரு? அது தூர தேசத்திலிருந்து பாபிலோன் ராஜா அனுப்பி வைத்த மனிதர்கள் என்று. சரி வந்தாங்க, நீங்க அவங்களுக்கு எதை காண்பிச்சீங்க? அது நான் அவங்களுக்கு காண்பிக்காத ஒரு பொருள் கூட இல்லை. என் அரண்மனையிலும் என் பண்டகசாலிலும் சரி என்னெல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையுமே நான் அவங்களுக்கு மறைக்காம காண்பித்து கொடுத்து விட்டேன். சரி, காண்பித்து கொடுத்தீங்க இல்ல, இனி உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது தெரியுமா? ஒரு நாட்கள் வரும், அந்த நாட்கள் வருகிற பொழுது நீங்க காண்பித்து கொடுத்தீங்க இல்ல, இதுல ஒரு பொருள் கூட இங்க இருக்காம எல்லாமே பாபிலோன் தேசத்துக்கு கொள்ளை பொருளாக கொண்டு போகப்படும். மட்டுமல்ல, உங்களுக்கு பிறக்க போகிற சில குமாரர்கள் கூட பாபிலோன் ராஜாவுடைய அரண்மனையில அங்க வேலை செய்கிற ஒரு அடிமைகளாகவே இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலைமை உங்க வாழ்க்கையில வரப்போகிறது என்பதாக வரக்கூடிய காரியங்களை முன்னறிவிப்பாக இந்த இடத்தை தீர்க்கதரிசி சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம்.
ஏன் இந்த காரியங்கள்? அன்புக்குரியவர்களே, எசேக்கியேல் ராஜா கர்த்தருக்கு உண்மையாக வாழ்ந்தவர் தான். அவர் தேவனுக்காக பல காரியங்களை செய்தவர் தான். அவங்க வாழ்க்கையில ஜெபம் இருந்தது. அநீதிகளை களைந்து விக்கிரக காரியங்களை களைந்து தேவனை ஆராதிக்க வேண்டும் என்கிற துணிகரத்தோடு கூட பல காரியங்களை செய்தவர். எல்லாம் சரிதான். ஆனால் ஞானம் இருந்ததா? இல்லை, இல்லையா? கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை நன்றபடியாக காத்து வழி நடத்தி ரகசியங்களை ரகசியமாகவே வைத்து தேவனுடைய நீதிக்கேற்றபடி வாழ்வதற்கு தெரியாம ரகசியத்தை வெளிப்படுத்துறாரு. அதுவும் யாரு, என்ன, எதற்கு இதெல்லாம் காண்பிக்கணும் அந்த எண்ணமே இல்லாம வந்தவங்களுக்கு எல்லாவற்றையும் காண்பித்தபடியினால் அவைகள் சிறைப்பட்டு போகும் என்று சொல்லி அந்த காரியங்களை சொல்லுகிறதை பார்க்கின்றோம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில மறைப்பொருளாக வைக்க வேண்டியவற்றை மறைப்பொருளாக வைத்திருக்கிறீங்களா? ரகசியமாக காத்து கொள்ள வேண்டியவற்றை ரகசியமாக வைத்து கொள்ளாம நாங்க இதை செய்ய போகிறோம், இப்படி நாங்க வாங்க போகிறோம், இப்படி இந்த காரியங்கள் டெபாசிட் பண்ண போகிறோம், இந்த இடத்த நாங்க வாங்க போகிறோம், இந்த வீட்டை நாங்க கட்ட போகிறோம், இவ்வளவு நாங்கள் வாங்க போகிறோம் என்று ஒவ்வொரு காரியத்தை இப்படிப்பட்ட ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்க இப்படி ரகசியங்களை எப்படி அதனை எதிரே அதை எப்படி அதை ஹேண்டில் பண்ணி கொண்டு போக வேண்டும் என்கின்ற ஞானம் இல்லாம எல்லார்கிட்டையும் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீங்களா? ஜாக்கிரதை. யாரிடம் எப்படி எதை எதற்கு ஏன் பேச வேண்டும் என்கின்ற நிதானமற்று ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடாத இடங்களிலே போய் காரியங்களை வெளிப்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு அது கண்ணியாக மாறும். நீங்க நினைப்பீங்க, நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் நான் வாங்குவேன் செய்வேன். ஆனா அவர்களே உங்களுக்கு எதிரியாக வந்து நின்ற தடைகளை உருவாக்குவதற்கும் அவைகள் இல்லாமற் போவதற்கும் ஒரு வழிகளை உருவாக்கி விடுவார்கள். மனுஷங்க தானே, தன் வீட்டாரே தனக்கு சத்துரு என்று வேதம் சொல்லவில்லையா? நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மையாம், காரியங்களை ஆராய்வது ராஜாக்களுக்கு மேன்மை. தேவன் கூட காரியங்களை மறைத்து வைக்கின்றார். ஏன் தெரியுமா? இந்தந்த காரியங்களை அவர் செய்ய போகிறேன் என்று தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு திட்டங்களை ஏற்கனவே வெளிப்படுத்துகிற பொழுது சத்ருவானவன் அலாட் ஆகி விடுவான் இல்லையா? இவங்களை எப்படி ஆகிலும் அந்த காரியங்களை பெற்றுக்கொள்ள விடாம, இந்த திட்டத்தை நடக்க விடாம ஏதாவது ஒரு தடையை உண்டு பண்ணி இவங்களை பாவத்துல விழ வச்சோ, இல்லை இவங்க ஜீவனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை கொண்டு வந்தோ மறுதளிக்க பண்ணியோ இதை தடுக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு யோபுவுக்கு அப்படிதானே காரியங்களை செய்ய நினைத்தான், அதை காரியத்தை செய்வான். அதனால தேவன் கூட பல நேரங்களில் பல காரிய காரியங்களை அவர் மறைத்து வைத்திருப்பார். இது நடக்கும், இது நடக்காது என்று கூட நமக்கு தெரியாது. ஆனா தேவன் அந்த திட்டங்களை ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பார். அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் உங்க வாழ்க்கையிலே அவர் கொடுத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களையும் சரி, அவர் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்களையும் சரி, மறைவாக ரகசியமாக எப்படி ஞானமாக அதனை கொண்டு போகணும், எப்படி யார்கிட்ட எதை காண்பிக்கணும், எதை காண்பிக்க கூடாது, எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, அந்த ஞானத்தை நன்கு கேட்டு அறிந்து செயல்படுங்க. அது உங்களுக்கும் உங்க வாழ்க்கைக்கும் உங்க வேலைக்கும் உங்கள் ஆசீர்வாதங்களுக்கும் உங்கள் பாதுகாப்புக்கும் அது நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும். இல்லையே அது நம்ம வாழ்க்கையில அநேக இடர்பாடுகளையும் இழப்புகளையும் வேதனைகளையும் கொண்டு வரும். உங்க வீட்டுல ஒரு ரகசியமான காரியம், உங்க குடும்பத்துல ஒரு விஷயமா ரகசியமா இருங்க. நாவை அடக்கி காத்துக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நிச்சயமாகவே மேன்மை எதிர்பார்ப்பீங்க. ஜெபிப்போமா? அன்புள்ள நல்ல இயேசு சுவாமி, இன்றைக்கு அநேக நேரங்களில் எங்க வாழ்க்கையில எங்க வாயினாலேயே எங்களுக்கு பிரச்சனை ஏசப்பா. யாருக்கிட்ட எதை பேசணும்னு தெரியாம எல்லாரும் நல்லவங்க தான்னு சொல்லிட்டு வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து எல்லாரிடமும் எல்லாவற்றையும் சொன்னதுனால அந்த வார்த்தையில இன்னைக்கு நாங்க விழுந்து போய் சிக்கப்பட்டு ஒன்றுமில்லாதவர்களாக நிற்கின்றோம். இல்லைன்னா இன்னைக்கு சிக்கல்ல சிக்கி நின்று கொண்டிருக்கிறோம், வெளியில வர முடியாம நிற்கிறோம்ப்பா. அப்ப ஆகையினால் எங்க வாழ்க்கையில அந்த எசேக்கியா ராஜா செய்தது போல அல்லாம எங்களுக்கு தேவன் ஒரு கொடுக்கின்ற காரியங்களா இருக்கலாம், செய்ய போகிற காரியமாக இருக்கலாம், கொடுத்தவைகளாக இருக்கலாம்ப்பா. என்னவாக இருந்தாலும் சரி, ஞானத்தோடு அதனை ரகசியமாக காத்து கொண்டு எப்படி அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கிருபையும் ஞானத்தையும் நீர் எங்களுக்கு அருளி செய்து கர்த்தர்தாமே எங்களை பலப்படுத்தி காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.